Hello friends, welcome to my channel. வாங்க, அறுசுவை மிகுந்த பூண்டு குழம்பு டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட வந்து கடுகலப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் தான் ரொம்ப முக்கியம் இந்த குழம்புக்கு. ஸோ வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்க்க வேணாம். ஸோ வெந்தயம் சேர்த்தோடனே கொஞ்சம் வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும் போது கொஞ்சம் தூரமாக இருங்க, ஏன்னா மேலே பிடிக்கும். அதுக்கப்புறம் பெரிய சைஸ் பூண்டு 2 உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு கொஞ்சம் ப்ரௌன் ஆகினோடனே 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே கொஞ்சோண்டு கல் உப்பு ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். அப்போ தான் வெங்காயம் வந்து சீக்கிரமாக ப்ரௌன் ஆகும். ஸோ வெங்காயம் வதங்கிட்ட உடனே 3 பெரிய சைஸ் தக்காளி வந்து கழுவிட்டு மிக்ஸி ஜாரில் பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம், தக்காளி பேஸ்ட்டு. ஸோ அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா சுண்டி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மிளகாத்தூள் மட்டும்தான் நான் ஆட் பண்ணுறேன், வேறு எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ணல. ஸோ சாதாரணமாக வீட்டில் அரைச்சி வச்சுருப்பாங்களே எல்லாம், அந்த மிளகாத்தூளையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே தண்ணி சேர்க்காதீங்க, நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க மிளகாத்தூளையும். இப்போ நல்லா வதங்கிட்டோடனே பெரிய சைஸ் நெல்லிக்காய் சைஸ் வந்து புளியை கரைச்சி ஊற்றிக்கிறேன். ஸோ புளி நிறைய சேர்க்க வேண்டாம், நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்தாலே போதும். ஏன்னா தக்காளி நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து போதும்.
இப்போது கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் எடுத்ததில் இதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். வெல்லம் சேர்க்க தான் இனிப்பாக இருக்கும்னு நினைக்காதீங்க. இனிப்புலாம் ரொம்ப இருக்காது, இனிப்பே தெரியாது, குழம்பு டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா வதக்கி நல்லா அவ்வளோதாங்க, இந்த திக்னஸ் போதும். அதில் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலையை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, பூண்டு குழம்பு ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாதம் ஒரு தட்டு சாப்பிடுவாங்க, ரெண்டு தட்டு சாப்பிடுவாங்க.
எப்படி இருக்கு?
சாப்பாடு நல்லா இருக்குதுடா.
நல்லா இருக்கா?
சூப்பர்.